நாட்டில் வேகமாக மாறிவரும் உணவு பழக்க வழக்கம் சர்க்கரை நோய், உடல் பருமன் போன்றவற்றை அதிகரித்துள்ளதாக சமீபத்தில் வெளியான ஆய்வில் தெரிய வந்துள்ளது. துரித உணவுகள் உட்கொள்வது, கைபேசியை அதிகம் உபயோகிப்பது, சரியான நேரத்திற்கு தூங்காமல் இருப்பது, உடற்பயிற்சி மேற்கொள்ளாதது போன்ற காரணிகளால் சர்க்கரை நோய் உள்ளிட்ட பாதிப்புகள் உண்டாகின்றன. மேலும் என்னென்ன சொல்கிறது இந்த ஆய்வு? விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
இந்திய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துடன் இணைந்து மெட்ராஸ் நீரிழிவு ஆராய்ச்சி அறக்கட்டளை மேற்கொண்ட ஆய்வில் நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலிருந்து 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோரிடம் தரவுகள் சேகரிக்கப்பட்டன. இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய இந்த ஆய்வினை மேற்கொண்ட அறக்கட்டளையின் தலைவர் மருத்துவர் மோகன், இதுபோன்ற விரிவார்ந்த ஆய்வு முன்னெப்போதும் நடந்ததில்லை என்றும் ஏன் சர்க்கரை நோயால் நாட்டு மக்கள் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர் என்றும் கூறினார்.
இந்த ICMR இன்டயப் ஸ்டடின்னு சொல்கிறது ஒரு பெரிய ஒரு ஸ்டடி. இந்த மாதிரி ஒரு இந்த ஸ்கேலில் உலகத்திலே யாரும் பண்ணதில்லைன்னு ரொம்ப ஹம்பிள் ஹியூமிலிட்டியோடு நான் சொல்ல வேண்டியது இருக்குது. எல்லா இடத்துலையும் இந்தியாவில் எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் வந்து மாவு சத்து ரொம்ப அதிகமாக சாப்பிட்றாங்க. ஆவரேஜாக பார்த்தா 62%, 50 தான் இருக்கணும். 50% கார்போஹைட்ரேட் இருந்தால் ஓகே. ஸோ அந்த 62% இருக்கிறதுனால நீரிழிவு நோய் வந்து அதிகமாகிட்டே போகுது. ப்ரோட்டீனை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி மாவு சத்தை கொஞ்சம் குறைச்சிட்டா அது பெஸ்ட்டு ஹெல்த்துக்கு.
இந்த ஆய்வில் வெளிவந்த தகவல்களை பார்த்தோமேயானால் அரிசியிலான உணவு வகைகளை அதிகம் உட்கொள்வதால் சர்க்கரை நோய் ஏற்படுகிறது, கோதுமை வகைகளை உட்கொண்டால் சர்க்கரை நோய் வராது என்ற பலரின் கருத்தை இது தெளிவுபடுத்தியுள்ளது. மேலும் நம் வாழ்வியல் உணவு முறைகளை மாற்றியமைக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி இருக்கிறது. வழக்கமாக நாம் உண்ணக்கூடிய உணவுகளிலிருந்து கார்போஹைட்ரேட்டுகள் அதிகமாகவும் புரதச்சத்து குறைவாகவும் உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளது. நாம் அரிசியிலிருந்து கோதுமை உணவுக்கு மாறினாலோ அல்லது திணை சார்ந்த உணவு வகைகளை எடுத்துக்கொள்வதன் மூலமாகவோ கார்போஹைட்ரேட்டின் அளவு குறையாது என்றும் புரதச்சத்துடைய உணவுகளை நாள்தோறும் அதிகம் எடுத்துக்கொண்டால் மட்டுமே பெருகி வரும் சர்க்கரை நோய், உடல் பருமன் உள்ளிட்ட அபாயத்திலிருந்து மீள முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேபோல் சர்க்கரை அளவு அதிகம் பயன்படுத்திய பண்டங்களை சாப்பிடுவதாலும் நீரிழிவு ஏற்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வில் அரிசி, கோதுமை, திணைகள், முக்கியமாக சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை போன்றவற்றால் சர்க்கரை வியாதி அதிகரிக்கும் தன்மை உள்ளதெனவும் தாவர வகைகள், பால், முட்டை, மீன் போன்ற புரதச்சத்து உடைய உணவுகளை நம் உணவில் கட்டாயம் சேர்த்து கொள்ள வேண்டிய நேரம் இது என்றும் அறிவுறுத்துகிறது. உணவை தவிர்த்து உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி போன்ற உடலின் செயல்பாடுகளும் சர்க்கரை நோய் வருவதையும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதிலும் முக்கிய பங்காற்றுவதை ஆய்வு தெரியப்படுத்துகிறது.